ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். சக்தி டிவைன் குரூப் சத்சங்கம் சார்பில் இன்றைய இறை செய்தி சந்தேகம் ஆன்மீக கதை. காட்டில் அலைந்து கொண்டிருந்த ஒருவன் ஒரு பாழுங்கிணற்றில் விழுந்து விட்டான். இவனை காப்பாற்ற ஆள் இல்லை. யாராவது என்னை தூக்கிவிடுங்கள், கஷ்டம் தாங்க முடியவில்லை, காப்பாற்றுங்கள் என்று கூவி கூவி கதறினான். இவனை காப்பாற்ற ஒருவர் வந்தார். வந்தவர் குழியில் இவன் விழுந்திருப்பதை பார்த்து, அடடா, கீழே விழுந்து விட்டாயா, கவலைப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்றார். முடிச்சுக்கள் உள்ள கயிறை போட்டு, இதோ இந்த கயிற்றில் உள்ள முடிச்சை பிடித்து இடுப்பில் கட்டிக்கொள், நான் உன்னை தூக்கி விடுகிறேன் என்றார். இவனோ கயிறை பிடித்து கொள்ள மறுத்தான். ஏனப்பா, நான் தான் கயிறை போட்டிருக்கிறேனே, இங்கு என்னை தவிர ஆள் கிடையாது, இந்த கயிறை பிடித்துக்கொள், நீ விழுந்து கிடக்கிறாய், நான் உன்னை காப்பாற்ற வேண்டியவன், நம்பிக்கையோடு கயிறை பிடித்துக்கொள் என்றார் வந்தவர். அது சரி, நான் இந்த கயிறை பிடித்து கொண்டு ஏறும்போது பாதியில் அறுந்து விட்டால் என்றான் விழுந்தவன். கவலையே படாதே, இது அருகவே அருகாத கயிறு, நிச்சயமாக நான் உன்னை தூக்கி விட்டு விடுவேன் என்றார் வந்தவர். கயிறு அருகாது சரி, நான் பாதி ஏறும்போது நீங்கள் கயிறை நழுவ விட்டு விட்டால் என்ன செய்வது என்றான் விழுந்தவன். கவலைப்படாதே, நான் விடவே மாட்டேன், கை சளைக்க மாட்டேன். நீ இடுப்பில் இருந்து இந்த கயிறை கட்டி கொண்டு விட்டால் உன்னை நிச்சயமாக இழுத்து விடுவேன் என்றார் வந்தவர். இழுத்து விடுவேன் என்று சொல்கிறீர், என்னை இழுக்க உங்களுக்கு தெம்பு உண்டா என்றான் விழுந்தவன். தெம்பு இருப்பதால் தானே இப்படி சொல்கிறேன் என்றார் வந்தவர். தெம்பு இருப்பதாக நினைத்துக் கொண்டு இப்படி சொல்கிறீரோ என்று சந்தேகத்துடன் விழுந்தவன் கேட்க, நான் ஒரு காலம் விழமாட்டேன், கவலைப்படாதே என்று வந்தவர் சொல்ல, அது சரி, நீங்கள் விழமாட்டீர்கள் என்றாலும் என் பலத்தையும் சேர்த்து நீங்கள் எப்படி தூக்க முடியும்? என்னை கரையேற்றுகிறேன் என்று சொல்லி நீங்களும் விழுந்து விட்டால் என்று விழுந்தவன் கேட்க, நான் திடமானவன் நான் என்பதாலேயே நானும் விழமாட்டேன், பிறரையும் விழ செய்யவும் மாட்டேன், தைரியமாக இந்த கயிறை பிடி என்றார் வந்தவர். அதெல்லாம் முடியாது, நீங்கள் போங்கள். ஒருவேளை நீங்கள் என்னை கரையேற்றி விட்டாலும் காப்பாற்றியதற்கு தட்சணை கொடு என்று கேட்பீர்கள் என்றான் விழுந்தவன். நீ எனக்கு ஒன்றுமே கொடுக்க வேண்டாம், நீ கஷ்டப்படுகிறாய், என்னால் காப்பாற்ற முடியும். கஷ்டப்படுவது உன் நிலையாக உள்ளது, காப்பாற்றுவது என் சுபாவம். என் சுபாவப்படி உன்னை காப்பாற்றுகிறேன் என்று இருக்கும்போது தட்சணை எனக்கு தேவையே இல்லை என்றார் வந்தவர். தட்சணை வேண்டாம் என்று சொல்கிறீர்கள், இந்த பாழுங்கிணற்றிலிருந்து காப்பாற்றியதால் நான் தான் உன்னை காப்பாற்றினேன், நான் தான் உன்னை காப்பாற்றினேன், நீ எனக்கு அடிமை என்று ஆக்கி கொண்டு விட்டால் என்ன செய்வது என்றான் விழுந்தவன். வேண்டவே வேண்டாம், நீ எனக்கு அடிமையாகவே இருக்க வேண்டாம், சுதந்திரமாகவே இரு. காப்பாற்றுவது என் சுபாவம், நான் உன்னை காப்பாற்றாமல் விடவே மாட்டேன் என்றார் வந்தவர். நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு உங்கள் மேல் சந்தேகம் வருகிறது. ஒருவேளை என்னை தூக்கிவிட்ட பிறகு ஏண்டா கவனிக்காமல் இந்த பாழங்கிணற்றில் விழுந்தாய் என்று நீங்கள் என்னை அடித்து விட்டால், அதனால் நான் இங்கேயே இருக்கிறேன் என்றான் விழுந்தவன். நான் உன்னை கரையேற்றுகிறேன் என்ற ஆசையோடு வந்தும் பாழுங்கிணற்றிலேயே இருக்கிறேன் என்று இப்படி அசட்டு பிடிவாதம் செய்து கொண்டு அறம் செய்தால் நான் என்ன செய்வது என்றார் வந்தவர்.
இப்படி காப்பாற்ற வந்தும் காப்பாற்ற ஒரு பிடியாக முடிச்சுக்கள் உள்ள கயிறை கொடுத்தும் போட்ட கயிற்றின் மீது சந்தேகப்பட்டு கொண்டு காப்பாற்றுபவன் மீதும் சந்தேகப்பட்டு கொண்டு பிடிவாதம் செய்து கொண்டு பாழும் கிணற்றிலேயே இருந்து வந்தான். அவரும் இவன் எப்பொழுதாவது ஒரு நாள் தன்னை நம்புவானோ என்று அங்கேயே இருந்தார். வந்தவர் பகவான் நாராயணன், விழுந்தவன் ஜீவாத்மாவாகிய நாம். பாழுங்கிணறு பிறப்பிலிருந்து மீள முடியாத சம்சார குழி, கயிறு பக்தி என்ற கயிறு, முடிச்சு பக்தி என்ற கயிற்றில் ஹரே என்ற நரசிம்ம நாமத்தையும் ராம என்ற ராமநாமத்தையும் கிருஷ்ண என்ற நாமத்தையும் முடிச்சுக்களாக போட்டு பிடித்துக் கொள்ள சொன்னார். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்ற முடிச்சுக்களுடைய பக்தி என்ற கயிறை பிடித்துக் கொண்டால் திருடமான பகவான் தானும் நழுவாமல் நிச்சயமாக இந்த சம்சாரம் என்ற பாழும் கிணற்றிலிருந்து நம்மை காப்பாற்றி விடுவார். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து பீஷ்மர் திருட சங்கர்ஷண அச்சுத என்ற இந்த அனுபவத்தில் பகவானுக்கு பெயர் சூட்டுகிறார். திருட திடமானவர், சங்கர்ஷண தன்னிடத்தில் இழுப்பவர், அச்சுத திடமானவர் என்பதாலேயே நழுவிடாதவர். கீதா உபதேசம் செய்த போது கிருஷ்ண பரமாத்மா இதை சொன்னார் என்று பார்க்கிறோம். தேஷாம் அகம் சமுத்தப்த மிருத்யு சம்சார சாகராத். அப்படி என்றால் பார்த்தா பிறப்பு இறப்பு என்ற சம்சார கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் ஜீவனை உடனே கரையேற்றுபவன் நான் என்று சொல்கிறார். பகவான் போட்ட பக்தி என்ற கயிறை பிடித்துக் கொள்ளாதவரை நமக்கு விமோசனம் இல்லை என்று உணர்த்துகிறது திருட சங்கர்ஷண அச்சுத என்ற விஷ்ணு சகஸ்ரநாமம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஒரு இறை செய்தியுடன் மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.